Hello viewers, welcome to SELVI's Time. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வார்ட்ரோப் திட்டம். அதாவது நம்ம வார்ட்ரோப் அலமாரியை வந்து எப்படியெல்லாம் க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம வார்ட்ரோப்பில் இருக்கிற எல்லா திங்ஸையும் வெளியே எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதை நாலு வகையாக பிரிக்கணும். ஒன்று வந்து சேமிப்பு, சேமித்து அதாவது சேவ் பண்ணி வைக்கிறது. நம்ம சம்மர் சீசனுக்கு அட வின்டர் சீசனுக்குன்னு தனித்தனியாக வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த ட்ரெஸ் எல்லாம் தனியாக பிரிக்கணும். இன்னொன்று வந்து ஆல்ட்ரேஷன், அதாவது பழுது பார்க்குறது இல்லைன்னா க்ளீனிங் பண்ணுறது, அது ஒரு தனியாக ஒரு குவியலாக போட்டு வச்சுக்கணும். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நன்கொடை கொடுக்கறதுக்காக வச்சுக்கணும். அதாவது யாருக்கா நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிற ட்ரெஸ் அதை வந்து யாருக்காவது கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிடணும். நாலாவது வீசி எறிஞ்சிடுறது, நம்ம வந்து இனிமேல் அதை யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற ட்ரெஸ்ஸை பிரிச்சிடணும். இது மாதிரி மொத்தம் நாலு வகையாக பிரிச்சுக்கணும். இதில் வருஷத்துக்கு ஏதாவது ஒரு டைம் போட்டுட்டு அணியாமல் இருப்போம். அதை என்ன பண்ணணும்னா நன்கொடையாக கொடுத்துடலாம், இல்லைன்னா வீசி எறிஞ்சிடலாம். ரெண்டாவது, நம்ம கையில் வந்து அதாவது குறிப்பிட்ட இடத்துல நம்ம கையில் பத்திரமா வச்சுருக்கணும் அப்படிங்கிற ட்ரெஸ்ஸை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு சேவ் பண்ணியிருப்போம் இல்லையா, அது எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெட்டுக்கடியில் நீட்டாக அடுக்கி வச்சிடலாம். அப்புறம் இந்த பழுது பார்க்குற ஆல்ட்ரேஷன் இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து உடனடியாக பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சலவைக்கு போட்டுறணும். அவ்வளோதாங்க. மொத்தம் நாலு வகையாக பிரித்து நம்ம வார்ட்ரோப்பை க்ளீன் பண்ணி நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். சேமித்தல், பழுது பார்த்தல், அடுத்தது நன்கொடையாக வழங்குதல், வீசுதல் அல்லது எரிதல். ஓகே, இது வந்து கண்டிப்பாக சிடிஎஸ் எக்ஸாமுக்கு வரும். Thank you.
பேர் எழுதும் போது.